வணக்கம். பாதாமை நீரில் ஊற வைத்து சாப்பிட்டால், பாதாமை பச்சையாக சாப்பிடுவதை விட இரவில் படுக்கும் முன் நீரில் ஊற வைத்துவிட்டு மறுநாள் காலையில் தோலை நீக்கிவிட்டு சாப்பிடுவது மிகவும் நல்லது. பாதாமை நீரில் ஊற வைத்து சாப்பிடும்போது கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். பாதாமை நீரில் ஊற வைக்கும்போது அதிலிருந்து லிப்பேஸ் என்னும் நொதி வெளிப்படும். இந்த நொதி செரிமானம் சீராக நடைபெற உதவும். பாதாமை நீரில் ஊற வைத்து சாப்பிடும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவதோடு நல்ல கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கும். இதனால் இதயத்தின் ஆரோக்கியமும் மேம்படும். நீரில் ஊற வைத்து பாதாமை சாப்பிடும்போது இரத்தத்தில் உள்ள ஆல்பா டோகோபெரோல் என்னும் பொருள் அதிகரித்து இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். பாதாமில் மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளது. இது நீண்ட நேரம் பசி எடுக்காமல் வயிற்றை நிரப்பும். இதன் காரணமாக கண்ட உணவுகளின் மீது நாட்டம் குறைந்து உடல் எடையும் வேகமாக குறையும். நீரில் ஊற வைத்த பாதாமில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கும். இது பிரீ ராடிக்கல்ஸை எதிர்த்து முதுமை தோற்றத்தை தள்ளி போடும். பல ஆய்வுகளில் ஊற வைத்து சாப்பிடும் பாதாம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது. ஊற வைத்த பாதாமில் விட்டமின் பி ஒன் செவன் என்னும் புற்றுநோயை எதிர்க்கும் முக்கிய சத்து உள்ளது. எனவே தினமும் பாதாமை ஊற வைத்து சாப்பிட்டு வர புற்றுநோய் தாக்குதலிலிருந்து விடுபடலாம். கர்ப்பிணி பெண்கள் பாதாமை நீரில் ஊற வைத்து சாப்பிட்டால் உடலில் போலிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கும். போலிக் அமிலம் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு அவசியமானது. இச்சத்து குறைவாக இருந்தால்தான் பிறப்பு குறைபாடுகளுடன் குழந்தை பிறக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.